ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம். ஆபிரகாம் 99 வயதாக இருக்கும்போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக உடன்படிக்கை ஏற்படுத்தி, அதாவது என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாக பெருக பண்ணுவேன் என்றார். இப்போ உடன்படிக்கை என்னன்னா, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோடு பேசுகிறார். இன்னும் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இங்க திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய்ன்னு ஒரு உடன்படிக்கையை ஆபிராமுக்கு அவர் செய்கிறார். இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும். இங்க ஆண்டவர் ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றுகிறார். அதாவது இந்த ஆபிராம் என்றால் இப்போ ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்னா, ஆபிரகாம் அப்படின்னா திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் அர்த்தம். அப்போ ஆண்டவர் ஆபிராம் பேரை காரணம் இல்லாம ஆபிரகாம் என்று மாற்றவில்லை அப்படிங்கிற பார்க்கிறோம். அடுத்து, உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். அதாவது ஆபிரகாமிலிருந்து ஜாதிகள்னா நேஷன்ஸ், பெரிய ஜனக்கூட்டங்களை நான் உருவாக்குவேன் அப்படிங்கிறார். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். இது வரைக்கும் ஆபிராம் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தனா சீமானா இருந்தா கூட ராஜாங்கிற ஸ்தானத்துக்கு இல்லை. இப்போ ஒன்னுலேருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணுகிறார். அங்கே உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். அது மாத்திரம் இல்லை, உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படிக்கு எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். அது உனக்கு மட்டும் இந்த உடன்படிக்கை இல்லைப்பா, எனக்கும் உனக்கும் உன் சந்ததிக்கும், அதாவது தலைமுறைக்கும் பின்னாடி சந்தையும் சந்ததிக்குமே நான் என்னோட உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்றார். அதாவது நித்திய சுதந்திரம், சாதாரணமாக சொல்ல it's a permanent heritage. அதாவது எப்பவுமே அது அவங்களுடைய பூமி அப்படின்னு அந்த கானான் தேசத்தை ஆபிரகாமின் சந்ததிக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அதுக்கப்புறம் பாருங்க, தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின்வரும் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கை கொள்ளுங்கள். ஒரே கட்டளை என்ன? ஆபிரகாமுக்கு பண்ற அந்த உடன்படிக்கையை தலைமுறைக்கு ஏற்படுத்துறாரு. என் கட்டளையை நீ கை கொள்வது போல உன் தலைமுறையும் கை கொள்ள வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், இதை என்ன எது உடன்படிக்கை அவர் சொல்றாருன்னா, உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் அப்படிங்கிறார். சரி, இங்கே விருத்த சேதனம் என்னன்னா, இந்த ஆண்களுடைய உறுப்பை அதில் இருக்கிற அந்த நுனித்தோலை நம்ம என்ன பண்ணோம், அதை வெட்டி எடுக்கணும். அதுதான் விருத்த சேதனம் நான் சொல்றார். இது ஒரு உடன்படிக்கை. ஆண்டவர் ஆபிரகாமோடு பண்ற பிரதானமான ஒரு உடன்படிக்கை. ஆபிரகாமுக்கு மட்டும் இல்லை, அதுக்கு பின்வரும் அவருடைய எல்லா சந்ததிக்கும் இந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக இதை வைக்கிறது. இந்த உடன்படிக்கை என்ன? திரளாய் உன்னை பெருக பண்ணுவேன், உன்னிலிருந்து ஜாதிகள் தோன்றுவார்கள். அப்ப இந்த உடன்படிக்கையை அடையாளப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆணின் அதாவது நுனித்தோலை கட் பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு பேர் தான் விருத்த சேதனம். இதை வந்து இஸ்லாமியர்கள் இன்னும் கை கொள்றாங்க, யூத ஜனங்கள் இன்னும் கை கொள்றாங்க. இப்போ யூத ஜனங்கள் வந்து இஸ்லாமியர்கள்னு வச்சுக்கலேன். இஸ்லாமியர்கள் எந்த வார்த்தையில பயன்படுத்துறாங்க? சுன்னத் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆண் குறியை அதனுடைய நுனித்தோலை நீக்குகிற காரியம் இது கர்த்தர் ஆபிரகாமுக்கோடு செய்த உடன்படிக்கையின் அடையாளம் அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? இப்போ விருத்த சேதம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாருங்களேன், உன் வீட்டில் பிறக்கிற குழந்தை பணத்திற்கு கொல்லப்பட்டவன். அந்த காலத்துலலாம் பணத்துக்கு அடிமைகளை வாங்கிக்குவாங்க. ஸோ அது போல் பணத்துக்கு கொல்லப்பட்டவங்க எல்லாமே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். சரி, இது புதிய ஏற்பாட்டில் மாற்றப்பட்டிருக்கிறது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புதிய ஏற்பாட்டில் இருதயத்தில் ஏற்படுகிற விருத்த சேதனமே அதுதான், இந்த மாம்சத்தின்படி இல்லாமல் ஆவியின்படி அதை மாற்றப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சரி, இப்போ கவனிங்க, நுனித்தோல் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாத இருக்கிற எந்த ஆண் பிள்ளை இருந்தாலும் அது என் உடன்படிக்கை மீறிடுச்சு, அதனால அது ஜனத்தில் இல்லாதபடிக்கு அறுப்புண்டு போகும், அதெல்லாம் முற்றிலும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி தேவன் ஆபிரகாமை நோக்கி என்ன சொல்றேன்னா, உன் மனைவியை சாராய் என்று அழையாதிருப்பாயாக, இனி அவள் சாராள் என்று அவள் பெயரா இருக்கும் மாத்திரம். அதாவது சாராய் அப்படிங்கிற பெயரை சாராள் அப்படின்னு பார்க்குறாரு. அப்ப சாராய் அப்படின்னா என் இளவரசின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, சண்டைக்காரின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா சாராள் அப்படின்னா இளவரசி என்று. இன்னொரு முக்கியமான அர்த்தம் என்னன்னா, அதாவது அவள் ஜாதிகளுக்கு தாயாக. எப்படியெல்லாம் மாத்துறாரு பாருங்க, அந்த வசனத்தை சொல்றேங்க நீங்க. அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகும். அதாவது ஆபிரகாமுக்கு ராஜாக்கள் உண்டாவாங்க, ஆனா சாராளுக்கு சொல்லும்போது ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து சிரிக்கிறார். என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க, ஏன் அப்படி சிரிக்கிறார்னா, அவருக்கு 100 வயது. இங்க வசனம் ஆரம்பிக்கும் போது 99 வயதுன்னு ஆரம்பிக்குது, நீங்கள் கவனிக்கிறீங்க. இப்போ ஆபிரகாம் சொல்றாரு, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமா? சாராளுக்கு 90 வயது, 10 வருஷம் வித்தியாசம் உங்களுக்கு. 90 வயதானவளுக்கு சாராள், இங்கே உடனே சொல்றாருங்க, சாராய் சொல்ல, சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்தில் சொல்லி கொண்டு சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டே சொல்லிட்டு ஒரு காரியத்தை அங்கே சொல்றாரு, கவனிச்சு பாருங்களேன். இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. ஏன்னா ஆகாருக்கு ஏற்கனவே இஸ்மவேல் பிறந்துட்டான். இப்போ இந்த வாக்கு பண்ணுகிற போது ஒரு 12 வயசு அந்த மாதிரி இருக்கக்கூடும். இப்போ இஸ்மவேல் கவனிச்சு பாருங்க, இஸ்மவேலுக்கு உமக்கு முன்பாக பிழைப்பானாக. இந்த இஸ்மவேல் தான் இந்த மக்கள் அவங்க. இப்போ இந்த இஸ்மவேலர்களின் வம்சங்களாகத்தான் இன்றைய இஸ்லாம் மக்கள் வெளிப்படுகிறார்கள். ஆனால் ஒரிஜினல் இஸ்மவேல் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய அரபியர்கள் அப்படி பல இனக்கூட்டங்கள் வந்துச்சு. அதுதான் இன்னைக்கு இஸ்லாம் என்ற பெயரில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இங்கே கவனிங்க, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அப்புறம் தேவன் என்ன சொன்னார்? உன் மனைவியாகிய சாராய் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். அவளுக்கு சந்தேகம் இருக்கு, அதுக்கு தான் சொல்றாரு, இல்லை நிச்சயமா உன் மனைவி ஒரு குமாரனை பெறுவா, அந்த குமாரனுக்கு என்ன பேர் தெரியுமா? ஈசாக்கு அப்படின்னு பேரிடுவா. ஈசாக்குனா நகைப்பு, சிரிப்பு. ஏன்னா இப்போ சிரிச்சான் இல்லையா ஆண்டவர், அதனால அதவே நினைப்பூட்டுகிற விதமாக நான் உங்களுக்காக இது சொல்றேன், அவனுக்கு சிரிப்புன்னு பேர் வை அப்படின்னு சொல்லி ஈசாக்குங்கிற பேரை வைக்க சொல்றாரு. அவனுடைய நான் என் உடன்படிக்கையை ஸ்தாபிப்பேன் அப்படிங்கிறார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அவர் உடன்படிக்கை சந்ததியின் மேலும் சந்ததியின் சந்ததியின் மேலும் இந்த உடன்படிக்கையை நான் ஸ்தாபிப்பேன்னு சொன்னார். அது மாதிரி ஈசாக்கு கூடயும் நான் அந்த உடன்படிக்கையை நான் கண்டினியூ பண்ணுவேன், அதாவது தொடருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இஸ்மவேலுக்காக வேண்டுதல் செய்தா இல்லையா, அந்த வேண்டுதலையும் நான் கேட்டேன், அவனையும் மிகவும் பெருக பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனையும் பெரிய ஜாதியாக்குவேன். அப்போ இஸ்மவேல்ல 12 பிரபுக்கள். எப்படி ஈசாக்குக்கு 12, அதாவது இஸ்ரவேலுக்கு எப்படி 12 பிள்ளைகள் பிறந்து கோத்திரங்களாக மாறினாங்களோ அது போல இஸ்மவேலுக்கும் 12 பிரபுக்களை ஆண்டவர் அங்கு வாக்கு பண்ணுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, வருகிற வருஷத்தில் குறித்த காலத்தில் சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடு நான் என் உடன்படிக்கையை நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசின பின்பு அவனை விட்டு எழுந்தருளினார். அதாவது இப்போ ஆபிரகாம் ஆண்டவர் எங்கிருந்து பேசுறாரு? அவனுக்குள்ள இருந்து பேசுறாரு. இப்போ அவனை விட்டு அவர் வெளியே போகிறார், அதாவது எழுந்தருளினார் அப்படின்னு பார்க்குறார். அப்போது ஆபிரகாம் தன் குமாராக இஸ்மவேலையும் தன் வீட்டில் பிறந்த எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டு அங்கே நுனித்தோலின் மாமிசத்தை நீக்குகிறான், அதாவது விருத்த சேதனம் பண்ணுகிறான். யாரு? ஆபிரகாம், இஸ்மவேல் மற்றும் அங்கே இருக்க எல்லா வாலிபர்களுக்கும் அந்த விருத்த சேதனம் நடக்கிறது. ஆபிரகாமுடைய நுனித்தோல் மாமிசமும் அன்றுதான் விருத்த சேதனம் படும். அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லை. முதலாவது ஆண்டவர் ஆபிரகாமோட அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தி இந்த விருத்த சேதனம் என்கிறதை அங்கு ஆரம்பிக்கிறது நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி இஸ்மவேலும் ஆபிரகாமும் ஒரே நாளில் அந்த விருத்தச்சேதனம் நடந்துச்சு. இந்த விருத்தச்சேதனம் நடக்கும்போது வயசு வந்து 13. இஸ்மவேலுக்கு வயது 13. 13 வயதுல இந்த விருத்தச்சேதனம் நடக்குது. ஒரே நாள் ஆபிரகாமுக்கும் அவன் குமாரன் இஸ்மவேலுக்கும் விருத்தச்சேதனம் பண்ணப்பட்டது. அப்புறம் அந்த வீட்டில் இருக்கிற எல்லா அந்நியர்களுக்கும் அங்கே விருத்தச்சேதனம் பண்ணப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரம் நிறைவாகிறது. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த அதிகாரத்தை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். விசேஷமாக நீங்கள் எல்லாரும் குடும்பமாக பாருங்கள், இது பிரயோஜனமாக இருக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.